Hi friends, welcome to my Vanitha Kitchen's vlog. இன்னைக்கு நம்ம கோதுமை மாவில் ரொம்ப சாஃப்டான பஞ்சு போன்ற சாக்கோ இட்லி கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கேக் செய்கிறதுக்கு வீட்டில் இருக்கிற இட்லி பாத்திரம் மட்டும் போதுங்க, ரொம்பவே சுலபமாக செய்யலாம். வாங்க இப்போ ஒரு பவுலில் ஒரு டம்ளர் அளவு சர்க்கரை வந்து எடுத்துக்கலாங்க. இது கூட ஒரு முட்டையை உடைச்சு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். நீங்கள் நல்லா கையிலையும் பண்ணலாங்க, இல்லைன்னா மிக்சர் ஜாரில் கூட ஓட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு இது கூட கோதுமை மாவு சேர்க்க போகிறோங்க. ஒரு டம்ளர் சர்க்கரைக்கு ஒரு டம்ளர் அளவு கோதுமை மாவுங்க. கோதுமை மாவு சேர்றதுனால ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குங்க. இப்போது முட்டையோட வாசனை வராமல் இருக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பிஞ்ச் அளவு உப்புங்க. கால் டம்ளர் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஒரு டம்ளர் கோதுமை மாவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுட்ருங்க. கால் டம்ளரில் பால் சேர்த்துக்கலாங்க. நார்மல் ஸ்பூனால் கால் டீஸ்பூன் பேக்கிங் பவுட்ருங்க. எல்லாமே சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கலாங்க. இது போல் ஈவனாக கலந்தோம்னா நம்மளுக்கு கரெக்டான பதம் வருங்க. நம்ம சேர்த்த பொருள்லாம் கரெக்டாக அளவு இருந்ததுன்னா கரெக்டாக இது போல் பதத்துக்கு வருங்க. இப்போ இது கூட விருப்பப்பட்டீங்கன்னா தேவையான நட்ஸ் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து முந்திரி மட்டும் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த பதத்துக்கு கலந்த மாவை வந்து எடுத்து வச்சிடலாங்க. இப்போ இட்லி பிளேட் வந்து எடுத்திருக்கேங்க. இட்லி தட்டில் லைட்டாக ஆயில் வந்து தடவிக்கலாம். அப்போதான் நம்ம வந்து எடுக்கும் போது ஒட்டாமல் வருங்க. லைட்டாக இது போல் ஆயில் வந்து தடவிட்டு இப்போ நம்ம மாவு வந்து ஊற்றிக்கலாங்க. ஒரு கரண்டி அளவால் மாவு வந்து ஊற்றிக்கலாம். அதிகமாக ஊற்றிடாதீங்க, நம்மளுக்கு வெந்து வரும்போது உப்பெல்லாம் வரும்போது, அதனால் அரை கரண்டி ஊற்றிக்கலாம். இது போல் ஊற்றிட்டு இப்போ வந்து நாலு குழிலையும் ஊற்றிட்டோங்க. இப்போ இது மேலேயும் முந்திரி நட்ஸ் வந்து பொடியாக கட் பண்ணி தூவிக்கலாம்.
நம்ம சாக்கோ இட்லி கேக்கில் நட்ஸோட சா சேர்ந்து சாப்பிட்டோம்னா நல்லா சுவையாக இருக்குங்க. ஆனால் லைட்டாக நட்ஸ் சேர்த்து தரலாம், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ இது கூட லைட்டாக தூவிக்கலாம். இப்போது நம்ம இட்லி பாத்திரம் வந்து எடுத்துக்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் அடியில் ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். தண்ணி சூடானதும் இட்லி தட்டை உள்ளே வச்சிடலாங்க. அடுப்பை மீடியமான ஃப்ளேமில் வச்சு இட்லி பாத்திரத்தை மூடிக்கலாம். பத்து நிமிஷம் தாங்க. பத்து நிமிஷத்துலேயே கேக் வந்து வெந்துருங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுது. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இட்லி போல் உப்பி நல்லா வந்திருக்கு. இது போல் குச்சியால் குத்தி பார்க்கலாம். ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்க. நல்லா வெந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இட்லி தட்டை இறக்கி வச்சு ஆற விட்டுடலாங்க. இப்போ ஆறின கேக்கை ஸ்பூன்லேயே வந்து அழகாக எடுத்துடலாங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. நல்லா சாஃப்டாகவும் கூட. எனக்கு இந்த கலவையில் பன்னெண்டு இட்லி கேக் வந்து கிடைச்சதுங்க. இப்போ வந்து கையாலே எடுத்தாலே ஈஸியாக வரும் பாருங்க. ஸ்பூன்ல இல்லாட்டி இந்த மாதிரி நம்ம வந்து கையில எடுத்துடலாம். அடியில் ஒட்டவே இல்லை. நம்ம ஆயில் தடவுறதுனால ரொம்பவே ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு சுலபமாக இந்த சாக்கோ இட்லி கேக்கை ஈஸியாக செய்யலாம். எவ்வளோ பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இது போல் ஹெல்த்தியாக நீங்களும் செய்து பாருங்கள். இனி கேக் கடையில் போய் வாங்க மாட்டீங்க. ரொம்பவே சுலபமாக இட்லி பாத்திரத்தில் நீங்களே இது போல் ஹெல்த்தியான கேக்கை செய்து தரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.